Welcome to our channel. ஹன்சிகாவை அந்த இடத்தில் தடவிய ரசிகர்கள், கடை திறப்பு விழாவில் நடந்த கொடுமை. நடிகை ஹன்சிகாவின் மார்க்கெட் காலியாகி வருடங்கள் சில ஆகிவிட்டது. இந்த நிலையில் டிவிசி கடை திறப்பு விழாக்கள் என தன்னை பிஸியாகவே வைத்துக் கொள்கிறார். இறுதியாக குலே பகவாலி படத்தில் நடித்த அவர் தொடர்ந்து சில சிறு பட்ஜெட் படங்களில் ஹீரோயினாக நடித்து வருகிறார். சமீபத்தில் ஹீரோயின் சப்ஜெக்ட் கொண்ட ஒரு படத்தில் நடிக்கிறார் என்ற தகவல் வந்தது. அதன் பின் அந்த படம் என்ன ஆனது என்ற ஒரு தகவலும் இல்லை. இந்த நிலையில் பிரபல வணிக வளாகம் ஒன்றை திறந்து வைக்கச் சென்றார். தன்னுடைய காரில் இருந்து பாதுகாவலர்கள் படை சூழ வந்த அவரை அங்கிருந்த ரசிகர் ஒருவர் கன்னத்தில் தடவினார். இதனால் ஷாக்கான ஹன்சிகா கன்னத்தை ஒரு கையால் மறைத்து கொண்டு சிரித்தபடியே அங்கிருந்து நகர்ந்து உள்ளே சென்றார். இந்த வீடியோ காட்சிகள் இப்போது இணையத்தில் தீயாக பரவி வருகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.